3:4:5 என்ற விகிதத்தில் உள்ள மூன்று எண்களின் மீ.சி.ம எல்சிஎம் 240 எனில் அவற்றின் மீ.பெ.வ HCF கேட்டிருக்காங்க 2014 குரூப் 1 எக்ஸாம்ல. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா இந்த கொஸ்டினோட பேட்டர்னை புரிஞ்சுங்க. ரேஷியோல கொடுத்துருக்கான். அது எத்தனை கொடுக்கட்டும், 3 நம்பர் கொடுக்கட்டும், 2 நம்பர் கொடுக்கட்டும், 4 நம்பர் கொடுக்கட்டும், நோ ப்ராப்ளம். சரிங்களா? ரேஷியோல இருக்கு. ஒரு மதிப்பு எல்சிஎம் கொடுத்துட்டான், இன்னொன்னு HCF கொஸ்டினா கேட்கறாங்க. சரிங்களா? பயப்படவே பயப்படாதீங்க. இப்போ கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்கான்? HCF கேட்டிருக்கான். இதே மைண்ட்ல ஞாபகம் வச்சதுக்காக கொஸ்டின் HCF கேட்டிருக்கான்னா இந்த F ஞாபகம் வச்சுங்க. Fனா என்ன சொல்லலாம்? ஃப்ராக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஃப்ராக்ஷன் என்னது? வகுக்கணும் அப்படின்னு அர்த்தங்க. எதை எதை வகுக்கணும் சார் அப்படின்னு கேட்டா இந்த எல்சிஎம் மேல வச்சுக்கோங்க. 240ன்னு கொடுத்துருக்கானா அதை மேல வச்சுக்கிட்டேன். கீழே என்ன பண்ணணும்னா இங்க ரேஷியோட மதிப்புகளை கீழே வச்சுக்கோங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்க? 3 4 5. அப்போ 3 × 4 × 5. ரேஷியோ போடாதீங்க, பெருக்கல் போட்டுங்க. அவ்வளோதாங்க. சுருக்குனா ஆன்சர் முடிஞ்சிருச்சு. ஸோ இது இப்போ வகுக்கிறதுக்கு எனக்கு தெரியாது, ஞாபகம் வராதுன்றதுக்காக தான் இந்த ஷார்ட்கட் சொல்லிட்டேன். HCFன்னு கேட்டாங்கன்னா Fனா ஃப்ராக்ஷன், அப்போ LCM மதிப்பையும் அந்த 3 ரேஷியோவையும், ஸோ ரேஷியோ மதிப்பையும் வகுத்துக்கணும். அவ்வளோதாங்க. வகுத்து சுருக்குனா ஆன்சர். தெளிவா புரியுதுங்களா? அப்போ இதை சுருக்கலாமே. அதாவது எப்படி சுருக்கலாம்? முதல்ல 3 இப்ப சுருக்கிறேன். 1 3 3, 2 3 6, 3 3 4 3 12, 5 3 15, 6 3 18, 7 3 21, 8 3 24, 80ன்னு வரும். கரெக்டா? நெக்ஸ்ட் இந்த 8ல் பாதி 4, 40ன்னு வருமா? இந்த 4ல் வந்து பார்த்தீங்கன்னா பாதி 2 அப்படின்னு வந்துடும். சரிங்களா? மறுபடியும் அடிக்கிறேன். இதில் பாதி 1, இதில் பாதி 20 அப்படின்னு வந்துடும். சரிங்களா? இப்போ நான் 5 அடிக்கலாம். ஓர் 5 5, 4 5 20. ஸோ 4 தாங்க ஆன்சர். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. உங்களால பெரிய நம்பர் வகுக்க முடியும்னா வகுத்துங்க. இல்லைன்னா என்ன மாதிரி ரெண்டாவது வாய்ப்பாடு மூணாவது வாய்ப்பாடு தெரிஞ்சாவே போதும், முக்காவாசி கணக்கு ஆன்சர் போட்டுடலாம். புரியுதுங்களா?